கட்சியினுடைய தலைவர் தோழர் தடாரகம் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
இறைவனின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். தமிழகத்தில் உள்ள இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்க கோரியும், திருச்சி சிறப்பு முகாமில் அடைப்பட்டுள்ள 5 ஈழ தமிழ் பெண்கள் உள்ளிட்ட ஈழத்தமிழர்களை விடுதலை செய்ய கோரியும் நடக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஈழ அகதிகள் பாதுகாப்பு குழு தலைவர் ப. புகழேந்தி வழக்கறிஞர் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த நிகழ்விலே எனக்கு முன்னால் சட்ட வல்லுநர்களும் சமூக செயல்பாட்டாளர்களும் ஈழ அகதிகள் படக்கூடிய அவலங்களை அழகான முறையிலே சட்டத்துக்கு உட்பட்டு கருத்துக்களை முன்வைத்து சென்றுள்ளார்கள். அதே அடிப்படையில் ஒரு சில நிகழ்வுகளை இங்கே சுட்டிக்காட்டி, ஈழ மக்கள் பெரும்பாலும் அந்த மக்கள்கிட்ட பழகின விதத்தையும் பார்த்தீங்கன்னா, அவர்களை பரிதாபத்தோடு பார்க்க அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அப்படி அவர்கள் விரும்பி இருந்திருந்தார்கள் என்றால் தமிழ்நாட்டில் எப்பொழுதோ இந்த அகதி முகாம்களெல்லாம் அடித்து உடைச்சிட்டு இருப்பாங்க எல்லாமே. ஏன்னு சொன்னால், ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு 2 வீடியோ போட்டு இந்த முகாமில் இப்படி ஒரு கொடுமை நடக்குது, அந்த முகாமில் இப்படி ஒரு கொடுமை நடக்குது, நாங்கள் வந்து மருத்துவமனைக்கு செல்ல முடியல, அல்லது நாங்கள் கல்வி பயில முடியல, இப்படி ஒப்பாரி வைத்து ஒப்பாரி வைத்து நாம் என்ன பண்ணோம், சோசியல் மீடியாவில் வந்து பெரிய அளவுக்கு பேசும் பொருளாக்கியிருப்போம். அந்த அகதி முகாம்களெல்லாம் வந்து எப்போது இழுத்து மூடிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த மக்கள்கிட்ட ஒரு நல்ல குணம், அது எப்போவுமே அவர்களை பரிதாபத்தோடு பார்ப்பதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். ஏனென்றால் நல்லா வாழ்ந்த வீரம் செறிந்த ஒரு மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். இங்கே வந்து நாங்கள் எங்களுடைய இயலாமைகளை, எங்களுடைய வேதனைகளை, எங்களுடைய அழுகுரலை பொதுத்தளத்தில் நாங்கள் பரிதாபத்தோடு பகிர்ந்து அதன் மூலயமாக நாங்கள் ஆதரவு தேட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்று நினைக்கக்கூடிய ஒரு மக்கள் அந்த மக்கள். ஆகையினால்தான் அந்த விஷயத்தை அரசியல் ரீதியாகவும் சமூக செயற்பாட்டாலும் முக்கியமாக எடுக்கிறதில்லை. ஆனால் அவர்களுடன் பழகி அவர்களிடம் பேசி அவர்கள் படக்கூடிய அந்த வேதனைகளை உள்வாங்கி இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்முடைய வழக்கில் நடத்தி கொண்டிருக்கின்றார். நம்ம செந்தமிழ் குமரன் கூட சொன்னார், அந்த ஈழ மக்கள் வந்து ஒரு டாக்டர் ஆக முடியல, ஒரு வழக்கறிஞர் ஆக முடியல, எதுவுமே ஆக முடியலன்னு. குறிப்பாக அவர்கள் நோய்வாய்ப்பட்டார்கள் என்றால் அவர்கள் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை கூட நடத்த முடியாத நிலை தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குது. டாக்டர் ஆகலை, அவங்க மேல் படிப்பு படிக்க முடியலன்றதை விடுங்க, அவங்க நோய்வாய்ப்பட்டாங்கன்னா மருத்துவத்துக்கு அறுவை சிகிச்சை கூட அவங்க செய்ய முடியாத நிலை. சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவத்தம்பி அண்ணன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து 1995 தடா சட்டத்தில் என்னுடன் சிறையில் இருந்தார். அவர் சென்னையில் தங்கியிருக்கும்போது அவருக்கு மூளையில் வந்து ஒரு அறுவை சிகிச்சை செய்யணும். ஓமந்தூரார் மருத்துவமனையில் அவர்களை அட்மிஷன் போட்டு மருத்துவ சிகிச்சை பண்ணோன்னா அப்போது அவங்களுடைய குடும்பத்தார் வந்து ரத்த பந்த உறவு தான் கையெழுத்து போடணும். அப்போ சொன்னால் அவங்க ரத்த பந்த உறவினர்கள்லாம் இலங்கையில் இருக்காங்க, யார் வந்து கையெழுத்து போடுவாங்கன்னா அதெல்லாம் இல்லை, அவங்க கையெழுத்து போட்டால் தான் நாங்கள் இது அறுவை சிகிச்சையே பண்ணுவோன்றான், ஆப்ரேஷன் பண்ணுவோன்றான். அப்போ அவங்க கையெழுத்து போடலன்னா அவர் செத்து போயிட்டோமா சார் அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் வந்தது. இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளை எல்லாம் தொடர்பு கொண்டு, உளவுத்துறை மற்ற எல்லா அதிகாரியும் தொடர்பு கொண்டு விஷயத்தை சொல்லிட்டேன் நான். அதன் பிறகு ஒரு கட்டத்துக்கு மேலே நாங்கள் வந்து முகநூல், ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்களில் அந்த புகைப்படத்தை போட்டு இப்படி ஒரு நபர் அறுவை சிகிச்சை செய்யாமல் அதை பாருங்கள் மருத்துவமனையில் அனாதையாக கிடக்கின்றார் என்று செய்தியை வெளிப்பட்ட பிறகுதான் நம்ம தோழர் வேல்முருகன் எல்லாமே வந்தாங்க, நம்ம வழக்கறிஞர் புகழேந்தி. அதன் பிறகு மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு பிறகுதான் அந்த சகோதரை அந்த மருத்துவமனையில் சேர்த்து அறுவை சிகிச்சை செய்தார்கள். அந்த அறுவை சிகிச்சை செய்யும்போது அவர் கூட ஒருத்தர் இருக்கணும், யாராவது இருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தா யாருமே இல்லை. அவருடைய நண்பர்களும் அவருடைய உறவினர்கள் கூட தூரமாக நின்று தான் பார்க்குறாங்க இலங்கை ஈழத்தமிழர்கள். ஏன்னு சொன்னால் அருகில் வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நீ எங்கே தங்கியிருக்க, எங்கே இருக்க, உங்ககிட்ட ஆதார் இருக்கா, எது இருக்க, நீ என்ன பண்ணுற, ஏது பண்ணுற என்ற கேள்விகளை இந்த உளவுத்துறை, அதாவது கியூ பிரான்ச் கேட்பாங்கன்ற பயந்துக்கிட்டு தூரமாக நின்று தான் பார்க்குறாங்க. இதெல்லாம் ஒரு வேதனையான ஒரு விஷயங்கள். இந்த 21ஆம் நூற்றாண்டில் தமிழகத்தில் கேட்டால் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் சொல்கிறாரு, நான் தமிழகத்தின் தாய் பிள்ளை, என்னை எல்லோரும் அப்பா என்று அழைங்கள் என்றார். இவருடைய ஆட்சியில் இப்படி ஒரு கொடூரம். ஆனால் அதன் பிறகு நம்ம புகழேந்திக்கு தெரியும், அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவருக்கு வந்து மறுபடியும் அந்த கடவுச்சீட்டை வாங்கி அவருக்கு நாட்டுக்கு அனுப்புறதுலையும் வழக்கறிஞர் புகழேந்தி நாங்கள் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அவ்வளோ கஷ்டங்கள் பட்டோம். பேசிக்கலாம் எல்லாரும். ஆனால் இப்படி ஒரு ஈழ அகதி இப்படி ஒருவன் கஷ்டப்படுகின்றான் என்றால் அந்த நேரத்தில் வந்து உதவுவது என்பது சாதாரணமான, எல்லாருமே கடந்து போயிடறாங்க, யாராவது பார்ப்பாங்க யாராவது பார்ப்பாங்கன்னு. ஆனால் வந்து நிற்கிறது இல்லை. இன்றைக்கி அகதி முகாம்கள்லாம் இருக்குது. ஒவ்வொரு நீங்கள் பொங்கல், தீபாவளி என்னென்னவோ கொண்டாடுறீங்க, அந்த நாட்களில் அந்த மக்களோடு கொண்டாடுவோம் என்று அப்படியே திரண்டு போய் நீங்கள் கொண்டாடுங்க. அந்த அகதி முகாம்லாம் இருக்காது, அடித்து உடைக்கப்படும். பர்மா அகதிக்கு ஒரு நீதி, இலங்கை அகதிக்கு இன்னொரு நீதி. அநியாயமா இல்லை? பர்மா அகதி வந்து மத்திய அரசு கொடுக்கக்கூடிய அத்தனை சலுகைகளையும் அவனுக்கு பொருந்துமா? மத்திய அரசு கொடுக்கக்கூடிய மக்கள், இந்திய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை சலுகைகளையும் அவன் அனுபவிக்கிறான். ஆனால் ஈழ மக்கள் அகதிகளுக்கு அப்படி அந்த சலுகைகள் இல்லை. இது என்ன ஒரு கொடூரம்? அப்போ பர்மாவுக்கு இலங்கைக்கு என்ன வேறுபாடு? அகதி என்ன எல்லாரும் ஒரே அகதி தான்.
வேதனையில் விளிம்பில் வந்து அந்த போர் மற்ற சூழல் காரணமாக வெளியேறிய மக்கள், அந்த மக்களை எப்படி நடத்த வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படை ஐநா போட்டிருக்கக்கூடிய அந்த அடிப்படையில் கூட தமிழக இந்திய அரசு செயல்படுவதில்லை. ஆக இன்றைக்கி கூட பாருங்கள், இந்த நிகழ்வுக்கு கூட்டம் இல்லை, ஒன்று இருக்கட்டும், ஊடகங்கள் இல்லை. ஏண்டா நாய், தெருநாய்க்கு ஆதரித்து ஒரு 4-10 பெண்கள் பேசுகிறாங்க, அத்தனை ஊடகங்களும் கேமரா வச்சுட்டு நிற்கிறான்டா. தெருநாய்களை விட மோசமான நிலையிலேயா இந்த ஈழ மக்கள் இருக்கின்றார்கள், ஈழ அகதிகள் இருக்கின்றார்கள். இந்த விஜய் என்ற ஒரு கூத்தாடி போனால் அந்த அத்தனை பேரும் அவன் பேடுறது மோடுறது மட்டும்தான் வீடியோவில் இன்னும் வெளியே வரல, மற்ற எல்லா செய்திகளும் போடுறாங்க. ஏண்டா இது என்ன? இது தமிழகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனை. இந்த செய்திகளை நீங்கள் எந்த அளவுக்கு ஒளிபரப்ப வேண்டும்? இதை எப்படி ஒரு பொதுதளத்தில் விவாத பொருளாக்க வேண்டும்? இதுக்கு என்ன காரணம் என்றால், இது தொடர்ந்து இங்கு ஆளக்கூடிய அத்தனை பேரும் நடிகர்களாகவே இருக்கின்றார்கள், ஏமாற்றுகின்றார்கள். ஆக இந்த நிலையை மாற்ற வேண்டும். அப்போதுதான் இந்த அகதி முகாம்கள் எல்லாம் வந்து இழுத்து மூடப்பட்டு, இழுத்து மூடலாம் இல்லை, அடித்து உடைக்கணுன்ற தமிழக மக்கள் திரண்டாங்கன்னா என்ன ஆகும்? அடித்து உடைச்சிட்டு என்ன பண்ணணும்? அந்த மக்களை மக்களோட ஏற்றுக்கணும். அந்த அளவுக்கு தமிழக மக்கள் முன் வந்து செய்ய வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.